வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் 36வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றியீட்டியவர்களுக்கு பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலைகளின் அதிபர் ஆசிரியர்கள் நாளைய நாள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இளம் ஆசிரியை ஒருவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். வவுனியாவில் இளம் தாயும் 2 பிள்ளைகளும் காணாமற் போயுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் அத்துருகிரிய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எமக்கு திருடர்களுடன் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை எனவும் திருடர்களின் சதிகள் முறியடிக்கப்படும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரைவில் கட்சியிலிருந்து வெளியேறவுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை நிராகரிக்குமாறு கோரி இடைக்கால மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நேபாளத்தில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் சிக்கி 15 பேர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் ஆயுத கிடங்குகள் பற்றி எரிந்துள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாக தீபம் திலீபன் அவர்களின் 36வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றியீட்டியவர்களுக்கு பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் 36வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தியாக தீபம் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினரால் ஆரம்ப பிரிவு முதல் திறந்த பிரிவு வரையானவர்களிடையே நடத்தப்பட்ட ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டிகளில் பங்கு பெற்றி வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ்களும் பரிசில்களும் பணப்பரிசில்களும் வழங்கும் நிகழ்வு நேற்று முன்னாள் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த போட்டி நிகழ்வில் பல நூற்றுக்கணக்கானோர் பங்கு பெற்றிருந்ததுடன் அவர்களுக்கான பரிசில்களை தியாக தீபம் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினர் வழங்கி வைத்துள்ளனர். இந்நிகழ்வு தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவின் தலைவர் பொன் மாஸ்டர் தலைமையில் நடைபெற்றிருந்தது. இந்நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களையும் சான்றிதழ்களையும் பணப்பரிசில்களையும் வழங்கி வைத்தனர். இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உரையாற்றும் போது,
எங்கள் எதிர்கால சந்ததி, இங்கே இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் எதிர்காலத்திலே எந்த விதமான துன்பங்கள், துயரங்கள், நெருக்கடிகளும் இல்லாமல் பாதுகாப்பாக கௌரவமாக இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு தங்களுடைய இளமை கால கனவுகள் சுகதுக்கங்களை எல்லாம் துறந்து இந்த மண்ணுக்காக போராட புறப்பட்ட அந்த வீரமறவர்கள் அந்த விடுதலையை அடைவதற்காக எல்லா விதமான ஆயுதங்களையும் அவர்கள் கையில் எடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். பொதுவாக விடுதலை புலிகள் இயக்கம் என்று சொன்னால் அவர்கள் ஆயுத வழியிலே மட்டும் போராட தெரிந்தவர்கள், வன்முறை மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும் என்றுதான் சிங்கள தேசமும் இந்த வெள்ளாதிக்க சக்திகளும் ஒரு பிரசாரத்தை செய்வது வழமை. ஆனால் தங்களுடைய உயிரை தியாகம் செய்து மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் இல்லாமல் தங்களுடைய உயிரை கொடுத்து அந்த உயிர் கொடுப்பதன் மூலமாக இந்த தேசத்திற்கு ஒரு விடுதலை ஒன்று கிடைக்குமாக இருந்தால் அந்த விடுதலை ஊடாக எங்களுடைய மக்கள் பாதுகாப்பாக கௌரவமாக வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்று சொல்லி சொன்னால் அதற்காக எத்தகைய தியாகங்களையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை நடைமுறையிலே செயலிலே செய்து நிரூபித்து சென்றவர்களில் ஒருவர் தான் அண்ணன் தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்கள். 1987ஆம் ஆண்டிலே இந்திய படைகள் ஈழத்தமிழர்களை பாதுகாக்கிறோம், ஈழத்தமிழர்களுக்கு உரிமைகளை பெற்று தருகிறோம் என்று கூறி இந்த மண்ணை ஆக்கிரமித்து இங்கே காலடி எடுத்து வைத்த போது அந்த படைகள் இந்த மண்ணிலே நிற்கத்தக்கதாக எங்களுடைய தேசத்தில் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை சிங்கள பேரினவாதம் தீவிரப்படுத்தி இருந்த ஒரு சூழலிலே அந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளோடு அண்ணன் திலீபன் அவர்கள் உணவும் அருந்தாமல் நீரும் அருந்தாமல் தன்னுடைய உடலை மெழுகாக உருக்கி ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்திய வல்லரசு தன்னுடைய பிராந்திய நலன்களை பாதுகாக்கின்ற விடயத்தில் மட்டும் கரிசனை செலுத்தியதை தவிர தமிழ் மக்களுடைய பாதுகாப்பு எதிர்காலம் சம்பந்தமாக எந்தவித அக்கறையும் கொள்ளாத காரணத்தினாலே அவர்கள் சிங்கள தேசத்தை இந்தியாவுடைய நலன் சார்ந்து எப்பொழுதும் நட்பு சக்தியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செயல்பட்ட காரணத்தினாலே தமிழர்களுடைய கோரிக்கைகள் எதையும் தங்களுடைய கருத்தில் எடுத்துக் கொள்ளாமல் தமிழர்களுக்காக ஸ்ரீலங்கா அரசு மீது எந்த அழுத்தங்களையும் பிரயோகிக்காமல் கண்ணை மூடிக்கொண்டு இருந்ததன் விளைவாக திலீபன் அண்ணா அவர்கள் 12வது நாளிலே தன்னுடைய உயிரை இழக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. அந்த தியாகம் என்பது எங்களுடைய எதிர்கால சந்ததியால் நினைவு கூறப்பட வேண்டியது. அது வெறுமனே அவர் எங்களுக்காக தியாகம் செய்தார் என்பதை நினைவு கூர்ந்து கொண்டு எங்களுடைய வளமையான வேலைகளை பார்த்து கொண்டு செல்வதற்காக அல்ல, மாறாக எங்களுடைய தேசம் விடுதலை பெறுவதற்காக அவர்கள் விட்டு சென்ற அந்த பணிகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நினைவு கூறல்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். உங்களை போன்ற சிறுவர்களாக இருந்த பொழுது நாங்கள் கொடிய யுத்தத்தை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். அதை கடந்து இன்று நீண்ட தூரத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனாலும் இன்னும் நாங்கள் ஒரு நிரந்தரமான ஒரு அமைதியை அடையவில்லை. அதை அடைவதற்காக தொடர்ந்து இந்த போராட்டங்கள் ஜனநாயக வழியிலே முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த போராட்டங்களை நீங்கள் வளர்ந்து வருகின்ற பொழுது நீங்கள் அதனை கையேற்க வேண்டும். அது ஒரு ஜனநாயக வழியிலே சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழியிலே விட்டுக் கொடுப்புகள் இல்லாமல் அது முன்னெடுத்துக் கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்குரிய வகையிலும் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை இந்த இடத்திலே நாங்கள் வேண்டிக் கொண்டு, நீங்கள் இந்த முயற்சிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி நீங்கள் பங்கு பெற்றி அதற்கு பிற்பாடு இன்று நடைபெறுகின்ற இந்த பரிசளிப்பு நிகழ்வுக்கு நீங்கள் வந்ததற்கு எங்களுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலைகளின் அதிபர் ஆசிரியர்கள் நாளைய நாள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர்.
நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலைகளில் நாளைய நாள் அதிபர்கள் ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வு கோரியும் அரசாங்கத்தின் அடக்குமுறைகளை கண்டித்தும் இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி நாளைய நாள் சுகவீன விடுமுறை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று நாடு முழுவதும் உள்ள 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஊதிய உயர்வு கோரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் இளம் ஆசிரியர் ஒருவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இளம் ஆசிரியை ஒருவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று ஏழாலை மேற்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தைச் சேர்ந்த குறித்த ஆசிரியை ஏழாலையைச் சேர்ந்தவரை திருமணம் முடித்து 20 நாட்களே நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த பரிதாப சம்பவம் நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்தவர் தம்புவத்தை ஏழாலை மேற்கு பகுதியில் வசித்த 28 அகவையுடைய சபேஸ் பிரவீனா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர் வட்டவல குயில்வத்தை மகா வித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமையாற்றி வந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் இளம் தாயும் 2 பிள்ளைகளும் காணாமற் போயுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளம் தாய் ஒருவரையும் அவரது 2 பிள்ளைகளையும் காணவில்லை என கணவர் வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். காணாமற் போனவர்கள் 32 அகவையுடைய ச அபிராமி மற்றும் 11 அகவையுடைய கம்சனா மற்றும் 8 அகவையுடைய சன்சிகன் ஆகியோர் என்று அவரது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். தனது மனைவி இரு பிள்ளைகளையும் கடந்த வியாழக்கிழமை பாடசாலைக்கு அழைத்துச் சென்றார் என்றும், எனினும் 2 பிள்ளைகளும் பாடசாலைக்கு செல்லவில்லை எனவும், மனைவியும் வீடு திரும்பாத நிலையில் தானும் உறவினர்களும் பல இடங்களிலும் தேடிய நிலையில் இதுவரை அவர்கள் வீடு திரும்பாது காணாமல் போயுள்ளனர் என அவர் தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கையின் அத்துருகிரிய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
தென்னிலங்கையின் அத்துருகிரிய நகரில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 5 பேர் காயமடைந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா என்ற வர்த்தகரும் மற்றுமொருவருமே கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளூந்து ஒன்றில் வந்தவர்களே இன்று முற்பகல் 11 மணியளவில் துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் சிங்கள பாடகி கே சுஜீவா என்பவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் காயமடைந்தவர்களில் இருவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் மகளூந்து கடுவல கொரதொட்ட பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
எமக்கு திருடர்களுடன் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை எனவும் திருடர்களின் சதிகள் முறியடிக்கப்படும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
எமக்கு திருடர்களுடன் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை எனவும் திருடர்களின் சதிகள் முறியடிக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கம்பஹாவில் நேற்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசமைப்பில் உள்ள ஓட்டைகளை ஆராய்வதை தற்போதைய ஜனாதிபதியின் சீடர்கள் கடமையாக கொண்டு செயற்படுகின்றனர். தற்போதைய ஜனாதிபதிக்கு மக்களாணை என்பது கிடையாது. அவர் திருடர்களை பாதுகாக்கும் பணிகளையே முன்னெடுத்துள்ளார். சிலருக்கு அதிகாரம் இல்லாமல் உறக்கம் வருவதில்லை. அவ்வாறானவர்கள் பல சதிகளை முன்னெடுத்து ஆட்சியை தக்க வைக்க முயல்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்திக்கு அவ்வாறான எந்த தேவையும் இல்லை. எமக்கு திருடர்களுடன் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை. மக்கள் சக்தியே எமது பலம். திருடர்களின் சதிகள் முறியடிக்கப்படும் எனவும் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரைவில் கட்சியிலிருந்து வெளியேற உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரைவில் கட்சியிலிருந்து வெளியேறவுள்ளனர் என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருண தெரிவித்துள்ளார். அவர்கள் கம்பகா மற்றும் களுத்துறை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இவர்கள் டொலர்கள் மூலம் கிடைத்த வெகுமதிகளுக்கு விலை போயுள்ளனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை இழந்தாலும் தங்கள் பதவிகளை துறந்துவிட்டு எதிர்க்கட்சியில் இணைவதற்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாராக உள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை நிராகரிக்குமாறு கோரி இடைக்கால மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை நிராகரிக்குமாறு இடைக்கால மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு இன்று உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் 19வது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்ட போது ஜனாதிபதி பதவி காலத்தை 5 ஆண்டுகளாக மட்டுப்படுத்துவதே நாடாளுமன்றத்தின் நோக்கமாக இருந்தது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். நேபாளத்தில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் சிக்கி 15 பேர் உயிரிழந்துள்ளனர்.
நேபாளத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக குறைந்தது 15 பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை அந்நாட்டு காவல்துறை செய்தி தொடர்பாளர் டான் பகதூர் கார்கி தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கக்கூடிய இடங்களில் உள்ள நேபாளம் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தை வழக்கமாக எதிர்கொள்கிறது. இந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் 18 பேர் காயமடைந்துள்ள நிலையில் இருவரை காணவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் கிழக்கு மற்றும் மத்திய பகுதியில் உள்ள கோஷி, கண்டகி மற்றும் பார்மதி மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எஞ்சிய மாகாணங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று அந்நாட்டு வானிலை நிபுணர்கள் கணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் ஆயுத கிடங்குகள் பற்றி எரிந்துள்ளன.
உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலால் ரஷ்யாவின் வொரோனேஜ் பகுதியில் உள்ள ஆயுத கிடங்குகள் பற்றி எரிவதால் அவசர காலநிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அபாய பகுதிகளில் உள்ள மக்களை தற்காலிகமாக வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதலால் உக்ரைனின் அதன் ஆற்றல் மற்றும் குடிமக்கள் கட்டமைப்பு முற்றிலுமாக சிதைந்துள்ளது. இதனையடுத்து ரஷ்யாவின் தொழில்துறை வசதிகளை உக்ரைன் குறிவைக்க தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.